ரொம்ப அழகான வெண்மை நிறத்துல நிறைய காசு பண மூட்டைகளோட உங்க வீட்டுக்கு தயாரா வரக்கூடிய இந்த வாஸ்து குதிரை, தூய்மையான மனதோட ரொம்ப அழகா கால்களை தூக்கினா மாதிரியான இந்த வாஸ்து குதிரையை நம்ம இல்லங்கள்ல வைப்பதால நமக்கு என்ன பலன் அப்படிங்கறத தான் இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க போறோம். பணம் வந்து வீண் விரைய செலவாவே போயிடும். அந்த மாதிரி வீண் விரயத்தெல்லாம் குறைக்கணும், செலவை வந்து நம்ம கண்ட்ரோல்ல வைக்கணும், நம்மள மீறி அந்த செலவு வந்து ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த வாஸ்து குதிரையை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா மணி அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பண ஈர்ப்பு, வாஸ்து ரீதியான உங்க பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். இந்த வெள்ளை குதிரையை
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு SRISHTI OLIயில வாஸ்து ரீதியான ஒரு ப்ராடக்டை தான் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம SRISHTI OLI shop எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர்ல மெயின் ரோடு ஜிஎஸ்டி ரோட்லயே நம்ம ஷாப் அமைஞ்சிருக்கு. ஜாக்கி ஷோரூம்க்கு பக்கத்துல தான் SRISHTI OLI shop இருக்கு. ஸோ நீங்க பஸ்ல வந்தாலும் ட்ரெயின்ல வந்தாலும் ரொம்ப ஈஸியா வரக்கூடிய மெயின் ரோட்ல தான் SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப அழகான வெண்மை நிறத்துல நிறைய காசு பண மூட்டைகளோட உங்க வீட்டுக்கு தயாரா வரக்கூடிய இந்த வாஸ்து குதிரை. பொதுவா பாத்தீங்கன்னா வெண்மை நிறம் அப்படின்னா தூய்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தூய்மையான மனதோட ரொம்ப அழகா கால்களை தூக்கினா மாதிரியான இந்த வாஸ்து குதிரையை நம்ம இல்லங்கள்ல வைப்பதால நமக்கு என்ன பலன் அப்படிங்கறத தான் இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க போறோம். பொதுவா வாஸ்து அப்படின்னாலே நம்ம ஏதாவது வாஸ்து ப்ராப்ளம் நம்ம இல்லங்கள்ல இருக்குன்னா ஒன்று அதை இடிச்சு சரி பண்ணணும், இல்லை உடைச்சு சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. இடிக்காம உடைக்காம சரி பண்ண முடியுமான்னு நிச்சயமா பண்ணலாம். இடிக்காம உடைக்காம என்ன மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை மாத்துறதால, பேசிக்கான விஷயங்களை மாத்துறதால நம்ம இல்லத்துல அந்த வாஸ்து பாதிப்புல இருந்து வெளியில வரலாம் அப்படின்னு SRISHTI OLIயில நிறைய வாஸ்து பொருட்கள் இருக்குங்க. வாஸ்து கட்டு எந்திரம் இருக்கு, வாஸ்து ரீதியான பிரச்சனைக்கு சக்கரம் இருக்கு, வாஸ்து குதிரை இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாஸ்து பிளேட் இருக்கு. இந்த மாதிரி வாஸ்து ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு வித தீர்வு இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு விதமான பொருட்கள் வந்து நம்ம SRISHTI OLIயில இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு அழகான ப்ராடக்ட் தான் இந்த குதிரை, வெண்மை நிற குதிரை, பண மூட்டைகளோடு வரக்கூடிய குதிரை. நம்ம வீட்டு வாசல்ல நம்ம உள்ள வருவோம் இல்லையா, வரவேற்பறையில வாயில் பக்கம் வாசலை பார்க்குற மாதிரி இந்த குதிரையை வச்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் வந்து குறையும்.
பண கஷ்டம் இந்த காலகட்டத்தில் யாருக்கு தாங்க இல்லை. நிறைய வீண் விரைய செலவுகள் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. நம்ம கஷ்டப்பட்டு உழைப்போம், சம்பாதிப்போம். ஆனால் நம்ம வீட்டுக்கு நம்ம சம்பாதிச்ச பணத்தை எடுத்துகிட்டு வரோமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. பாதி பணம் வந்து வீண் விரைய செலவாகவே போயிடும். அந்த மாதிரி வீண் விரயத்தெல்லாம் குறைக்கணும், செலவை வந்து நம்ம கண்ட்ரோலில் வைக்கணும், நம்மளை மீறி அந்த செலவு வந்து ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த வாஸ்து குதிரையை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா மணி அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பண ஈர்ப்பு, பண ஈர்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான குதிரை தான் இந்த வாஸ்து குதிரை. நம்ம எப்போ பணம் செலவு பண்ணாலுமே ரொம்ப சந்தோஷமாக அந்த பணத்தை செலவு பண்ணணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக ஒரு பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்குறோமோ அதில் ரெண்டு மடங்காக அந்த பணம் வந்து நம்ம கிட்ட சேரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது வந்து உண்மைதாங்க. நம்ம ஒரு பணத்தை கொடுக்கும்போது ஐயோ இந்த பணம் போகுதே அப்படின்னு நினச்சிட்டு கொடுக்காம ரொம்ப ஹாப்பி மைண்டோட நம்ம செலவு பண்ணோம்னா, நீங்கள் பத்து ரூபாய் செலவு பண்ணீங்கன்னா இருபது ரூபாயா முப்பது ரூபாயா உங்களுக்கு அந்த பணம் வரும். இது முதல் விதி அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பணம் ஈர்க்கிறதுக்கு இந்த கால்களை மடிச்சு உக்காந்துட்டு இருக்கா மாதிரி ரெண்டு கால்கள் மேலே தூக்குனா மாதிரி பண மூட்டை வந்து அழகா தன்னுடைய தோள்களில் கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள ஓடி தாவி தாவி ஓடி வரா மாதிரியான இந்த குதிரையை நம்ம வீட்டு வரவேற்பறையில வச்சோம்னா பண ஈர்ப்பு வந்து அதிகரிக்கும், நேர்மறை ஆற்றல் வந்து நம்ம வீட்டில் அதிகமாகுங்க. எதிர்மறை ஆற்றல் வந்து குறைஞ்சு நேர்மறை ஆற்றல் அதிகமாகும். நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி வெண்மை அப்படின்னா ஒரு தூய்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ மன தெளிவு நமக்கு கிடைக்கும். நம்ம எதனால அதிகமாக செலவு பண்ணுறோம், ஒரு தெளிவு இல்லாமல் எதுக்கு செலவு பண்ணணும் எதுக்கு செலவு பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த மைண்ட் செட் இல்லாமல் தேவையில்லாமல் வீண் விரயம் பண்ணிடுவோம். இந்த வெண்மை நிற குதிரையை நம்ம கண்களால் டெய்லி பார்க்கும் பொழுது மன தெளிவு ஏற்படும், மன கிளேசம் வந்து இருக்காது. மன தெளிவு இருந்தாலே நம்ம கரெக்டான பாதையில செல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மன தூய்மையையும் தெளிவையும் கொடுக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக நம்ம இல்லங்களில் இருக்கணும். அதுவும் நம்ம வரவேற்பறையில் இருக்கணும். இந்த பண கோல்டில் அந்த காயினாக இருக்கு இல்லையா, இந்த காயினை நம்ம பார்க்கும் பொழுதே இன்னும் நம்ம நல்லா சம்பாதிக்கணும், கடினமாக உழைக்கணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் வந்து நம்ம மனசுல வரும். ஸோ நம்ம இன்னும் ஓடுவோம். குதிரை வந்து எப்படி கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு ஓடும் இல்லையா, அந்த மாதிரி கீழே விழுந்தாலும் அடிபட்டாலும் நம்ம எந்திரிச்சு எந்த அளவுக்கு உத்வேகத்தோட எந்துக்கிறோம், எந்த அளவுக்கு ஓடி நம்மளுடைய குறிக்கோளை எட்டுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ இந்த வெள்ளை குதிரை நம்ம வீடுகளில் இருக்க வேண்டிய ஒரு அவசியமான குதிரை. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உச்சைஸ்வரா யாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரையை வச்சு அந்த யாகத்தை பண்ணுவாங்க. ஸோ குதிரைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் நம்ம புராணங்கள்லேயே இருக்கு. நம்மளுடைய இதிகாசங்கள்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா குதிரைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. குதிரை படை அப்படின்னு எல்லா ராஜாக்கள்கிட்டையும் இருக்கும். ஸோ நிஜ குதிரையை வாங்கி நம்மளால வளர்க்க முடியாது இல்லையா. ஸோ எல்லார் இல்லங்கள்லையும் இந்த மாதிரி பண மூட்டை, காசு, பொன் மூட்டையை தூக்கிட்டு போற மாதிரியான இந்த குதிரையை நம்ம இல்லங்கள்ல வைக்கலாம். ஒரு வெற்றி வேணும் நம்ம லைஃப்ல, நம்ம வந்து ஜெயிக்கணும், நல்ல உத்வேகமா இருக்கணும், நம்ம வந்து குதிரை மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்கணும். குதிரை எப்படி அந்த லகான், குதிரை லகான்னு சொல்லுவாங்க, ரெண்டு கண்ணுமே ஷார்ப்பா நேரா இலக்க மட்டும்தான் அது பார்க்கும். அது அதனுடைய பார்வை வந்து அந்த இலக்கை நோக்கி மட்டும்தான் இருக்குமே தவிர்த்து மற்ற டைரக்ஷன்ல வந்து செதறாது, கவனச்சிதறல் அப்படிங்கிறது இருக்காது. குதிரையை பார்க்கும்போது நம்ம மனசுலயும் அந்த மாதிரி எண்ணம் வரும். நம்ம என்ன இலக்கு வச்சிருக்கோம், நம்ம லைஃப்ல நம்ம எப்படி ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம், எந்த எல்லைக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறோம், அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம மனசுல இருக்கும் இல்லையா? அந்த இலக்கை நோக்கி ஜெயிக்கக்கூடிய ஒரு உந்துதலாக தான் இந்த குதிரை இருக்கும். ஸோ நம்ம இல்லங்கள்ல இந்த வாஸ்து குதிரையை வாங்கி நம்ம பயன்படுத்துறதால அதீத பலன் வந்து நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். நிச்சயமா சிருஷ்டி ஒளியில இருக்கக்கூடிய இந்த வாஸ்து குதிரையை உங்க இல்லங்கள்ல வாங்கி நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த குதிரை உங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்ல நேர்ல வந்து விசிட் பண்ணி இங்க இருக்கக்கூடிய மத்த வாஸ்து பொருட்களையும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நேர்ல வந்து வாஸ்து எந்திரம், வாஸ்து பிளேட்டு, அந்த கட்டு எந்திரம், சக்கரம் இதெல்லாமும் நீங்க பார்த்து வாஸ்து ரீதியான உங்க பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். இந்த வெள்ளை குதிரையை இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்தினதுல ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லார் வீட்டுக்கும் இந்த வாஸ்து வெள்ளை குதிரையை அழகா வாங்கிட்டு போங்க. வீடியோல நம்பர் இருக்கு, கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.